பிரியமான சகோதரனே, சகோதரியே, இயேசுவை நேசிக்கிறீர்களா? உண்மையா ஆண்டவரை நீங்க நேசிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று யோவான் ரெண்டு பதினேழு, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இன்னைக்கு ஆவியானவர் உங்களோடு ஒரு வார்த்தையை பேசுறாரு. நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவருக்கு பிரியமானவள், நான் ஆண்டவருக்கு பிரியமானவன், நான் கிறிஸ்தவன், அப்படி இப்படின்னு சொல்லி அபிஷேகம், அந்நிய பாஷை, ஞானஸ்தானம், சபை அப்படி இப்படின்னு முக்கியம் கொடுத்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு. நீங்க ஏசப்பாவை உண்மையா நேசிக்கிறீங்களா? உண்மையா நேசிச்சீங்கன்னா உங்க கூட பிறந்த சகோதரனை நேசிப்பீங்க, கூட பிறந்த சகோதரியை நேசிப்பீங்க. இதெல்லாம் விட்டுருங்க, உங்களுடைய கணவரை மனைவியை நீங்க உண்மையா நேசிப்பீங்க. உங்க மனசுல கையை வச்சு சொல்ல முடியுமா? என் கணவருக்கு நான் உண்மையா இருக்கிறேன், என் மனைவிக்கு நான் உண்மையா இருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு நான் உண்மையா இருக்கிறேன்னு உங்க மனதில் கையை வைத்து சொல்ல முடியுமா? இன்னைக்கு நிறைய நேரங்களில் யாருக்குமே நம்ம உண்மையா இல்லை. ஆனா இயேசு ரொம்ப நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் உண்மையா இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் வாய் கிளிய. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என்னை உண்மையாய் நீ நேசிக்கிறாயா? என்னை உண்மையாய் நேசித்தால் நீ உன் கண்ட சகோதரனிடத்துல உண்மையா அன்பு கூறு. ஃபேக் அன்பு, பணத்துக்காக, சில நிலத்துக்காக, பொருளுக்காக, காரியம் ஆவறதற்காக நாம் இனஜன பந்துகிடத்திலே அன்பா இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, என்ன நீ நேசிக்கிறீன்னா நீ உண்மையா அன்பு கூறு. நீ போலியான அன்பினாலே எதிர்பார்த்து நீங்க அன்பா இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன நேசிக்கல, நீங்க என்ன வெறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வேதனையோடு சொல்றார். நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீர்களா? உண்மையா இருக்கிறீர்களா? இல்லை ஏமாற்றுகிறீர்களா?